வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது அந்த காலத்தில் செஞ்ச பொரி அரிசி உப்புமா தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொரி அரிசி உப்புமா எப்படி பண்ணலாம் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். அதே மாதிரி கரெக்டாக பண்ணுங்கள். கிராமத்து பொரி அரிசி உப்புமாவுக்கு தேவையான பொருட்கள்: அரிசி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, எண்ணெய், கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, உப்பு. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை வறுத்துக்கலாம். அரிசியை இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அரிசியை இந்த மாதிரி பொரி மாதிரி வறுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வறுக்கணும். இப்போ வறுபட்டுருச்சு, நம்ம இறக்கிக்கலாம். இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில். அரிசி ஆறிடுச்சு. இப்போ வாங்க நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வரலாம். இப்போ நம்ம அரிசி இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க நம்ம கொட்டிக்கலாம். அங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும் நீங்கள் அரைச்சது. இப்போ வாங்க நம்ம பொரி உப்புமா கிட்ட போகலாம். வாங்க இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பொரி உப்புமா வந்துட்டு இந்த பொரி அரிசி உப்புமா அந்த காலத்தில் செஞ்சது. எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம செய்யலாம். இருங்க, எண்ணெய் காயிட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு.
இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வணங்குற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வணங்கிடுச்சு, நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது கொஞ்சம் கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த அரிசி இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. வாங்க நம்ம இந்த அரிசி இதை வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுருண்டு வர டைமில் நீங்கள் வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மேலே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்துட்டு சிம்லேயே போட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு பொரி அரிசி உப்புமா டேஸ்ட்டாக வரும். ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நீங்கள் இறக்கிக்கலாம்.
இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம். இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், பொரி அரிசி உப்புமா எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு. ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்பவும் கொல கொலான்னு இல்லாமல் மீடியமாக இருக்குது. இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சர்க்கரை தொட்டு கூட சாப்பிட்லாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குதுங்க. நம்ம சாதாரண ரவையில் சாப்பிட்ற டேஸ்ட்டை விட இந்த மாதிரி பொரி அரிசியில் சாப்பிட்ற உப்புமா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.